ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது உங்கள் antony சேனல். இங்கே பார்த்தீங்களா, இது என்ன தெரியுதுங்களா? இது என்ன தெரியுதுங்களா? ஆமாம், இது எண்ணெய் தான். இங்கே பாருங்கள், தலைக்கு தேய்க்கிறதுக்கு எண்ணெய் காய்ச்சுறேன். நிறைய போடுவாங்க, கருஞ்சீரகம், வெட்டி வேர், அப்புறம் ரோஸ்மெரி இலை, இதெல்லாம் நிறைய போடுவாங்க. ஸோ அதெல்லாம் வாங்க நம்மக்கிட்ட வசதி இல்லை. அதனால் என்னாச்சுன்னா, அது பாருங்கள், அரச மரத்து விழுது, அதுக்கப்புறம் வந்துட்டு இது என்னது, ஐயோ வெந்தயம், வெந்தயம், கருவேப்பிலை, வீட்டில் என்கிட்ட இருக்க பொருளை வச்சு வந்து அம்மா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஸோ அப்படியே காய்ச்சி கொஞ்சம் இது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்சு தலைக்கு தேய்க்கலான்னு. என்ன தான் வந்து பார்த்து பார்த்து இது செஞ்சாலும் முடி வளர மாட்டேதுங்க. இருக்கிற முடியெல்லாம் கொட்டி சொட்டை தான் விழுது. ஓகே, இதை கொஞ்சம் தேய்ச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ம்.